வணக்கம். பாமினி பேரரசு காலம் கிபி 1347லேருந்து 1527 வரைக்கும். சமயம் சன்னி முஸ்லீம் அல்லது சன்னி இஸ்லாம். தலைநகரம் அசன்பாத் 1347லேருந்து 1425. இப்போ இருக்கிற கர்நாடகா இருக்கிற குல்பர்கா. அடுத்து ரெண்டாவது தலைநகரமாக முகமதாபாத்து பைத்ரின்றவங்க 1425லேருந்து 1527 வரைக்கும். நிறுவியர் வந்து அலாவுதீன் ஹசன் கங்கு பாமினி பாம்பன் ஷா. அவங்க ஷான்ற இடத்த கூட சேர்த்துக்குவாங்க. இன்றைய பாரசீகன்னு சொல்லலாம். வடகிழக்கில் மாகூர் முதல் தெலுங்கானா வரையில் கைப்பற்றினார்கள். வாரங்கல்ன்ற பாருங்க, ஆந்திராவில் வாரங்கலை ஆண்ட இந்து அரசியல் வென்று கோலாப்பூர், கோவா, மாலவம் ஆண்டு பகுதிகளை கைப்பற்றினார்கள். தங்கள் ஆட்சி பகுதிகளை 4 பிரிவுகளாக பிரித்து அதற்கு தராப்ஸ் என பெயரிட்டார்கள். அதான் மாகாணங்கள். அவைகள் குல்பர்கா, தௌலதாபாத், பிடார், பிரார் ஆகும். தங்கள் நாணயங்களை அச்சிட்ட நாணயங்களை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பெயரிட்டு கொண்டனர். முகமது கவான் பாரசீக வணிகர். பாரசீக மொழி கணிதத்தில் புலமை பெற்றிருந்தார். மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த எழுத்தாளர். பிடார் என்னும் ஒரு மதராசா நிறுவி அங்கு பெரிய நூலகத்தை ஏற்படுத்தினார். அந்நூலகத்தில் 3000 கையெழுத்து போடப்பட்ட நூல்கள் இருந்தது. இவருக்கு பின் வந்தவர்கள் திறமையற்றவர்கள். இதனால் 1526இல் பாமினி அரசு 5 தக்கான சுல்தான்களாக பிரிக்கப்பட்டது. பீஜப்பூர் அடில் சாகி மரபு, அகமது நகர் நிஜாம் சாகி மரபு, கோல்கொண்டா குதுப் சாகி மரபு, பிரார் இமாம் சாகி மரபு, பிடார் பரீத் சாகி மரபு. முக்கியமானது தலைக்கோட்டை போர் 1565இல் பாமினி சுல்தானுக்கும் விஜயநகர மன்னர்களுக்கும் ஏற்பட்டது. பாமினி சுல்தான்கள் விஜயநகர அரசுகளை தோற்கடிக்கப்பட்டது. பீஜப்பூரில் கோல்கும்பா முணுமுணுக்கும் மரமாகும். இவருடைய கலைத்துறைக்கு, கட்டிடக்கலைக்கு. கோல்குண்டா கோட்டையில் கட்டியவர் ராஜ கிருஷ்ணதேவ் காக்கத்திய மன்னர். அவுரங்கசீப் 8 மாதங்கள் போரிட்டு 1687 கோல்குண்டாவை கைப்பற்றினார். முகமது கவான் ஆட்சி காலம் பொற்காலம் என்று இவர் பாமினி அரசில் அழைக்கப்படுகிறது. பாமினி சுல்தான்கள் தென்னிந்திய பகுதியிலே 191 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தனர். இவர்கள் காலத்தில் சமயச்சார்பின்மை காணப்பட்டது. பெயரின் பின்னால் ஷா என்ற எழுத்தும் வைத்து கொண்டனர். அரசில் 8 அமைச்சர்கள் காணப்பட்டார்கள். வக்கீல் உஸ் சல்தானா பிரதம மற்றும் முதலமைச்சர், பேஷ்வா நாட்டின் பிரதம மந்திரியுடன் இணைந்து செயல்பட்டவர்கள், வசிரி குல் அமைச்சரின் வேலைகளை பார்வையிட்டுவார்கள், அமீர் இ ஜிம்லா நிதித்துறை அமைச்சர்னு சொல்லலாம், நஷீர் உதவி நிதி மந்திரி, வஷீர் இ அஷராப் வெளி உளவுத்துறை அமைச்சர், கொத்தாவால் காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர்னு சொல்லலாம், சதார் இ ஜஹான் சமயம் அறக்கொடை அமைச்சர், தலைமை நீதிபதி. இது பாமினி அரசு பற்றி பிடிந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.